சர்வகடாட்சம் தருக. நம்ம இருக்கக்கூடிய ஒரு இடம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தா லலிதா ஆசிரமம்னா கூடிய இடத்துலதான் நம்ம இருக்கிறோம். இந்த லலிதா ஆசிரமத்தினுடைய சிறப்பு இந்த இடத்துல லலிதானந்தனுடைய ஸ்தானம் இது. இன்னைக்கு குரு பூஜை, அதாவது குரு பார்க்கில் கோடி நன்மை. குருவருள் இருந்தால்தான் திருவருள் கூடிய தெய்வத்தின் அருள் பரிபூரணம். அப்படிப்பட்ட அருளை பெற்று தரக்கூடியது புனிதமான ஆத்மாக்கள், மகான்கள், சித்தர்கள் வசிக்கக்கூடிய இடம், அவங்க இருக்கக்கூடிய ஸ்தலம். அப்படிப்பட்ட வகையில இந்த இடத்துல அற்புதமான இந்த லலிதானந்தர் இந்த இடத்துல அமர்ந்திருந்து ஒவ்வொருடைய மக்களுடைய துன்பங்களையும் துயரங்களையும் தீர்த்துக்கிட்டு இருக்கார். இந்த இடத்துல அவர் ஆதி காலத்துல சொல்லும் போது ஒரு 45 வருடங்களுக்கு முன்பாகன்னு சொல்லலாம். அப்போ இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா அவருக்கு நிறைய வசதி வாய்ப்புகள் இருந்திருக்கு. அத்தனை வசதி வாய்ப்புகளும் தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் வித்து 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 இந்த இடத்துல அன்னதானத்தையும் பூஜை புனஸ்காரங்களையும் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருந்திருக்கார். அது மட்டும் இல்லாம இந்த இடத்துல அற்புதமான முறையில அம்பாள் ரேணுகா பரமேஸ்வரி பூமி கடியில கிடைச்சு இந்த இடத்துல பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இந்த அதாவது குப்த லலிதாம்பிகைன்னு பேரு. சின்ன மஸ்தாவினுடைய அரசாட்சி நடக்கக்கூடிய இடம் இந்த இடம். அதாவது எப்படிப்பட்ட தீவினைகளாக இருந்தாலும், எப்படிப்பட்ட துஷ்ட சக்திகளினுடைய ஆதிக்கம் இருந்தாலும் இந்த ஸ்தலத்தில் கால் எடுத்து வைக்கிறீங்க அப்படின்னாலே அடுத்த நிமிஷம் உங்களுடைய கஷ்டங்கள், கவலைகள் அனைத்தும் போயிடும். அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு ஸ்தலம் இது. திருவண்ணாமலையில இருந்து பாத்தீங்கன்னா ஒரு 10 கிலோமீட்டர்ல இந்த ஸ்தலம் அமைஞ்சிருக்கு. இந்த இடம் இருக்கக்கூடிய இடத்துல லலிதாசிரமம்னாலே எல்லாருக்குமே தெரியும். அது மட்டும் இல்லாம இந்த இடத்தினுடைய சிறப்புகள் நிறைய இருக்குங்க. உச்சிஷ்ட கணபதி, இந்த உச்சிஷ்ட கணபதியினுடைய தன்மை இப்போ உங்களுக்கு வந்து seivinai பிரச்சனைகள் இருக்கு, கஷ்டங்கள் இருக்கு, மீளாத துயரங்கள் இருக்குன்னா இந்த ஆலயத்துக்கு வந்து அபிஷேகங்கள் செய்து அங்க வெள்ளு கவசத்தை சாத்தி இங்க பூஜை பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய எப்படிப்பட்ட பிரச்சனையும் தீர்க்கும். இங்க உள்ள அம்பாளுக்கு நீங்க தாய் வீட்டு சீர் எடுத்துட்டு வர மாதிரி 11 தட்டு வரிசைகள் இங்க வைக்கணும். இங்க வச்சுட்டு அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ணி அம்பாளுக்கு வந்து பட்டு வஸ்திரங்கள் சாத்தி இந்த இடத்துல வந்து பூஜை புனஸ்காரங்கள் செய்வீங்க அப்படின்னா அந்த சின்ன மஸ்தாவினுடைய அருள் கிடைச்சு காரிய தடை விலகி உங்களுக்கு வியாபாரத்துல கஷ்டம் இருந்தாலோ, இல்ல தொழில கஷ்டம் இருந்தாலோ, இல்ல வாழ்க்கையில முன்னுக்கு வர முடியாம காரிய தடைகள் இருந்தாலோ அத்தனையும் நிவர்த்தி பண்ணக்கூடிய தன்மை இந்த ஆலயத்துல இந்த அம்பாளுக்கு உண்டு. அது மட்டும் இல்லாம இங்க 2 சமாதிகள் உண்டு. இந்த 2 சமாதிகள்ல ஒண்ணு குருஜி இருக்காங்க, அதுக்கப்புறம் லலிதானந்தர் இருக்காங்க. இந்த 2 பேருடைய சமாதியிலையும் குரு பூஜை, அதாவது வேழக்கிழமை அன்னைக்கு குருவுக்கு ரொம்ப சிறப்பானது. வேழக்கிழமை அன்னைக்கு இந்த இடத்துல நீங்க குரு பூஜை செய்றீங்க அப்படின்னா, அதாவது அபிஷேகங்கள் செய்து குருவுக்கு அபிஷேகங்கள் செய்து, அது மட்டும் இல்லாம வஸ்திரங்கள் சாத்தி எல்லாத்தையும் பண்ணீங்க அப்படின்னா இந்த இடத்துல உங்களுக்கு குருவருளும் கிடைக்கும், திருவருளும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம இந்த இப்போ 77வது இந்த குரு பூஜை செய்யக்கூடிய இந்த நன்னாள்ல இந்த இடத்துல அந்த லலிதானந்தர் வழிபட்ட நாகர், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பதஞ்சலி முனிவர், அதுக்கப்புறம் காக புஜண்டர், ராகவேந்திரர் ஐம்பொன் சிலைகள் அற்புதமான முறையில ரொம்ப விசேஷமான பூஜைகள் செய்த அந்த விக்கிரகங்களை இந்த இடத்துல பிரதிஷ்டை செய்ய போறாங்க. அதாவது இது மேல் சிறுபாக்கம் புதூர் என்னக்கூடிய இடம். இந்த இடத்தினுடைய பெயர். கண்டிப்பாக திருவண்ணாமலைக்கு வரக்கூடிய பக்தர்கள் யாராக இருந்தாலும் மறைந்து அதே நேரம் அதாவது வந்து எப்பவுமே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, அற்புதமான தன்மைகளும் அதே வைப்ரேஷனும் உள்ள இடங்கள் மறைந்துதான் இருக்கும். அது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்காது. ஆனா இந்த இடம் மறைந்து இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான இடம். இந்த ஆலயத்திற்கு யார் ஒருத்தர் நான் சொன்ன முறையில பூஜை புரஸ்காரங்கள் செய்து இங்க வழிபாடு செய்றீங்களோ கண்டிப்பாக நிச்சயமாக குரு வருளும் உங்களுக்கு இருக்கும், திருவருளும் இருக்கும். அற்புதமான இந்த வாய்ப்பை பயன்படுத்துங்க. இந்த ஆலயத்துக்கு எல்லோரும் வாங்க. கண்டிப்பாக உங்களால் முடிந்த பொருள் உதவியோ பண உதவியோ கண்டிப்பாக செய்யுங்க. காரணம் எதனாலன்னா இந்த இடத்தில் இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு ஸ்தலத்துல இங்க சில வேலைப்பாடுகள் நாங்க சீக்கிரம் செய்ய போறோம். அந்த வேலைப்பாடுகளுக்கு நீங்க தோள் கொடுக்குறீங்கன்னும் போது கண்டிப்பாக ஒரே ஒரு செங்கல்ல எடுத்து வைத்தாலும் 3 தலைமுறையினுடைய பாவம் கலைத்துன்னும் போது நம்ம எவ்வளவு வேகமா இந்த ஆலய திருப்பணிக்கு உதவி செய்யணும். அதனால சீக்கிரம் இந்த ஆலயம் செழிப்பாக வரணும். ஏற்கனவே ரொம்ப செழிப்பு இந்த இடம் வந்து பாத்தீங்கன்னாலே அமைதியான சூழ்நிலை, நீங்க தங்கக்கூடிய வசதி இருக்கு, தாராளமாக இங்க தங்கலாம். இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ட்ரஸ்ட்ல உங்களால என்ன முடியுமோ அந்த உதவிகள். இப்ப என்னால முடியும் ஒரு 10 லட்சம் ரூபாய், என்னால முடியும் 5 லட்சம் ரூபாய், என்னால முடியும் 3 லட்சம் ரூபாய், என்னால முடியும் 1 லட்சம் ரூபாய், எதை வேணாலும் ட்ரஸ்ட்ல நீங்க தாராளமா கட்டலாம். அதே நேரம் உங்களுக்கு கிடைக்கக்கூடியது வரி விலக்கு மட்டும் இல்லை, வாழ்க்கையின் விதி விலக்கே மாறக்கூடிய ஒரு தன்மை. இந்த வாய்ப்பை பயன்படுத்துங்க. கண்டிப்பாக திரு அண்ணாமலையாரின் அனுகிரகத்தோடு, லலிதானந்தரனுடைய ஆசீர்வாதத்தோடு இங்க இருக்கக்கூடிய அற்புதமான ரேணுகா பரமேஸ்வரனுடைய அனுகிரகத்தை பெற சீக்கிரமாக வாழ்க்கையை வளப்படுத்துங்க, நலப்படுத்துங்க. ஜெய் ஸ்ரீ.